அனைவருக்கும் கார்த்திகை தீபம் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ வந்திருக்கு யூடியூப்பில், சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த இஷ்யூவால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு டோட்டலாக வியூஸ் போகாதுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா, வீடியோ போட்ட உடனே நமக்கு வியூஸ் வரணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உங்களுடைய வீடியோ அனலைஸ் பண்ணி யூடியூப் பார்த்தீங்கன்னா சம் ஆடியன்ஸ்க்கு சென்ட் பண்ணும். அந்த ஆடியன்ஸ் பார்த்தா மட்டுமே அடுத்தடுத்த ஆடியன்ஸ்க்கு வந்து யூடியூப் வந்து சென்ட் பண்ணும். இந்த அப்டேட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் சேனலுமே பாதிப்பாகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்டேட்டால் சில பிளேலிஸ்ட் மிஸ்ஸிங் ஆகும், சில வீடியோஸ் வந்து ஓப்பன் ஆகாது, சில பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போகாது. இருங்க, இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாங்காக இருக்க உங்களுடைய யூடியூப் சேனல் எந்த வீடியோவுமே ஷோ ஆகாது. ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக போகிற வியூஸை காட்டிலுமே இந்த அப்டேட் பிர இந்த அப்டேட்டுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் போகாது. பொதுவாகவே நீங்கள் ஒரு வீடியோ யூடியூப்பில் போட்டிங்கன்னா உடனே வியூஸ் வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதிய யூடியூபர்ஸ் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் யூடியூப் அல்காரிதத்துக்கே புரியும், சரிங்களா? டூ ஹவர்ஸ் கழிச்சு சில பேர் பார்த்தீங்கன்னா போட்டு பத்தே நிமிஷத்தில் எனக்கு வந்து வீடியோ வியூஸ் போகலன்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய சேனலாக இருந்தால் டேகு, டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் டீஃபால்ட்டாக செட் பண்ணணும், சரிங்களா? டீஃபால்ட்டாக செட் பண்ணுறது எப்படின்னு தெரியலனா என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் டீஃபால்ட்டாக செட் பண்ணி அது கொஞ்ச நாள் ஆகி யூடியூப் அனலை அனலைட்டிக் பண்ண பிறகு தான் உங்களுடைய சேனல் வந்து வியூஸ் போகும். எடுத்த உடனே நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்ன விஷயத்தையே சொல்லலை, உங்களுக்கு புரியலை. புதிய யூடியூபர் நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ண சப்ஸ்கிரைபர் கேட்ட டவுட் தான். ஸோ உங்களுக்கும் தேவைப்படும், பழைய யூடியூபராக இருந்தாலும் சரி. நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் வந்து எந்த மாதிரி சேனல் அப்படின்ட்டு அதுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு நீங்கள் டீஃபால்ட்டாக டிஸ்கிரிப்ஷனு, டேகு, டைட்டலு, நல்ல ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ தான் புதுசாக உள்ளே வரோன்னா உங்ககிட்ட சப்ஸ்கிரைபரு ஜீரோவில் இருக்கும். நீங்கள் வீடியோ போட்டோன்னே யார் பார்ப்பாங்க? நீங்களே யோசிங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து எப்படி பூஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவை ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டாங்கன்னா அடுத்த சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்க. ரெண்டு சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னே மூணாவது சப்ஸ்கிரைபருக்கு கொண்டுட்டு போகும். ஸோ நம்ம புதுசாக வீடியோ போடும்போது நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபரே இல்லை. ஸோ வந்து ரேராக தான் நம்ம சேனலை வந்து ரேண்டமாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி ரேண்டமாக செலக்ட் பண்ணுற ஆடியன்ஸும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து அவங்க ஃபுல்லாக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்கள் சேனல் மேலே ஒரு க்யூரியாசிட்டி, ட்ரஸ்ட்டு பிடிச்சிருக்கணும். ஸோ டேக்கு டே தான் உங்களோட சேனலில் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சேனல் க்ரோ ஆக, நல்ல சேனல் க்ரோ ஆக ஸோ ஒரு ஒன் இயராவது ஆகும், சரிங்களா? நீங்கள் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். ஸோ நானும் வீடியோ போடுறேன்னு போடக்கூடாது.
மோட்டிவேஷ்னல், குக்கிங் எதுவாக இருந்தாலும் சரி, கன்சிஸ்டன்சி முக்கியம், யூனிக்னஸ் முக்கியம். இவங்களா இவங்க தான் இந்த சேனல்காரங்க. இப்போ நீங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டால் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ ஃபேஸ்லெஸ் வீடியோனா உங்களுடைய ரைட்டிங், உங்களுடைய அந்த ரைட்டிங் பேடு, நீங்கள் அந்த ரைட்டிங் எழுதுறீங்க பார்த்தீங்களா, அதில் எதுனா நீங்கள் டிஃப்ரெண்ட் காமிக்கணும். ஸோ ஃபேஸ்லெஸ் சேனலுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் டிஃப்ரெண்ட் காட்டணும், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதிய யூடியூப் சேனல் வந்து மக்களுக்கு தெரிய லேட் ஆகும், யூடியூப்புக்கு புரிய லேட் ஆகும். நம்ம போட்ட ஒரு சில வீடியோஸ்லேயே வியூஸ் போடலன்னு சொல்லக்கூடாது. உங்களை விட உங்க நல்ல கண்டென்ட் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பழைய சீனியாரிட்டி. ஸோ அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்களதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து அவங்கள விட ஸ்பெஷலாக உங்கள் சேனலில் கொண்டுட்டு வரணும், சரிங்களா? இப்போ ஒரு குக்கிங் தக்காளி ரைஸ் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. அதை பார்ப்பாங்களா, இல்லை இப்போ நீங்கள் இன்னைக்கு போடுற வீடியோ பார்ப்பாங்களா? இன்னைக்கு நம்ம வந்து எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல் அப்படியே வந்து வீட்டில் ஹோம்மேடாக பண்ணுவோம். ஸோ சிலர் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ யூடியூப்பில் வந்து எல்லாமே ப்ரொஃபஷ்னலாக தான் பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் விளாகாக போட்டிங்கன்னா ஓகே, ஒரு வீடியோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு தக்காளி சாதம் செய்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி எப்படி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. அதை விட பெட்டராக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க, சரிங்களா? இல்லைன்னா உங்களுக்கு ஆடியன்ஸ் வர மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக புதிய யூடியூபருக்கு நிதானம் அவசியம், கன்சிஸ்டன்சி அவசியம், டேக், டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் இது எல்லாமே மஸ்ட்டு. நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டா மட்டும் வந்துடவே வந்துடாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. சைடில் போகிறேன் பாருங்க. இந்த டவுட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் உருவாக்குறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட அது வந்து மெயில் ஐடி பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா அதை விட ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாராலையுமே எடுக்க முடியாது, ஐடியாஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ இவங்களுடைய மொபைல் தொலைஞ்சிடுச்சு, இவங்க கிட்ட என்னென்ன இருந்தால் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா recovery phone number, recovery mail I D, recovery password அந்த மாதிரி நம்ம டிஃபால்ட்டாக செட் பண்ணி இருக்கணும், சரிங்களா? ப்ரீவியஸ் மெயில் ஐடியில். அப்படி இல்லைன்னா அந்த மொபைல் இருந்தால் மட்டுமே உங்களுடைய மெயில் ஐடியை ஓப்பன் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுடைய மெயில் ஐடி ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது. என்னுடைய மொபைல் ஐடி வந்து தண்ணியில் விழுந்துருச்சு. ஸோ நான் வந்து புதிய மொபைல் வாங்கலானே முடிவு பண்ணிட்டேன். ஆனால் என்னுடைய ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ண முடியல. அதுக்காகவே ரெண்டாயிரம் கொடுத்து அந்த மொபைலை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மெயில் ஐடியில் போய்ட்டு forget mail I D, recovery mail I D, இது மெயில் ஐடி இது எல்லாமே கொடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தெரியலனா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதெல்லாமே நான் உங்களுக்கு சீக்கிரட்டாக சொல்லித்தரேன். ஸோ உங்கள் சேனலுக்கு recovery mail I D, recovery phone number எல்லாமே நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னொரு டவுட் கேட்டிருக்காங்க. பழைய யூடியூப் சேனல்ல இருந்து நம்ம வீடியோவை டவுன்லோட் பண்ணி புதிய யூடியூப் சேனலில் போட, பழைய யூடியூப் சேனல்ல இருந்த வீடியோ நீங்கள் போடக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டாவே அதை நீங்கள் வேறு சேனலில் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? வேறு எதுனா உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணணும், கிளியர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஹாப்பி கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.